Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 11வது மாதமான மாசியுடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி வாரத்தில் 7 நாட்களில் செவ்வாய் வந்தாவே ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்ற நாட்களை விட செவ்வாயில் தான் மகாலட்சுமி ரொம்ப உக்ரமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க நோட் பண்ணுவாங்க. நல்லது செய்தால் நமக்கு பணமழையை பொழிவாங்க, கெட்டது செய்தால் நமக்கு பணமழையை பிடுங்கிடுவாங்க. அதனால் மகாலட்சுமி ரொம்ப கவனமாக இந்த நாளில் நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ இதனாலேயே செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. ஸோ நாளைய செவ்வாய்க்கிழமை இன்னும் எச்சரிக்கையாக ஒரு திதியானது வருது. அது என்னன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி திதியானது மாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி எந்த தெய்வத்துக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரியது. முருகன் அப்படின்னு நம்ம சொன்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது அவருடைய வேலுதான். அதுவும் அவருடைய வேலுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுல்ல, அப்படின்னா என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மாசி சஷ்டியில் வேலுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரான்னு சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக எளிமையானது. இதை செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். அதே போல் கண்டிப்பாக நாளை நாள் ஒருவேளை உணவாவது இந்த ஒரு இதை எடுத்துக்கொள்ளணும். அது என்ன உணவு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு கடைசியாக ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாசி சஷ்டி தினத்தில் வேல் கொண்டு நம்மை காத்தருளக்கூடிய முருக கடவுளை வணங்கணும். வேலுக்கு அரோகரா சொல்லி தரிசிக்கணும். நம்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய வெற்றி குமரனை நாளை நாள் கொண்டாடாமல் இருக்கக்கூடாது. காலையிலையும் மாலையிலையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து ஸ்கந்த குரு கவசம் கேட்கறது இதெல்லாம் ரொம்ப நல்லது. இல்லத்துலேயும் சரி, உங்களுடைய மனதிலையும் சரி, நிம்மதியும் சந்தோஷம் உற்சாகம் மனத்தெளிவு இதை எல்லாத்தையுமே தந்தருள்வார் முருகப்பெருமான். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். மாசி மாதம் என்பது வழிபாடுக்கு உரிய மாதம் என்பது சொல்லப்படுது.
மாசி மாதம் நம் பாவங்களையெல்லாம் போக்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். மாசில மகம் எனக்கூடிய அற்புத வைபவமானது வரும். மாசியில் வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப விசேஷம். அதே போல தான் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி, இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுது. இந்த ஒரு ராத்திரியில தான் இரவுல கண் விழித்து சிவனை வந்து முழுசாக வணங்குறோம். மாசிக்கு நிகரில்லை என்று இதனாலேயே வந்து சொல்லப்படுது. மாசி கயிறு பாசி படியாது என்பார்கள். இத்தனை பெருமை மிகுந்த மாசி மாதத்தில் சஷ்டி திதியும் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான நாள் தான். நாளை நாள் மாசியுடைய தேய்பிறை சஷ்டியானது வருது. இதில் முருகனை தரிசிக்கணும், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும். இதை நாம் பண்ணாவே வேண்டக்கூடிய வரத்தை நாம் பெற முடியும். முருகப்பெருமானுக்கு தை மாதத்தில் தைப்பூசம் வந்து விசேஷம். ஸோ தைப்பூசத்தை தொடர்ந்து அடுத்ததாக மாசி மாதத்தில் செவ்வாய் ரொம்ப விசேஷம். மாசியில் செவ்வாயோடு சஷ்டியும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் மாசியுடைய சஷ்டியை மிஸ் பண்ணாமல் முருக வழிபாடு வந்து செய்யுங்க. பங்குனியில் உத்தரமும் வைகாசியில் விஷாகமும் முக்கியமான நாட்கள். இதெல்லாம் இந்த நாட்களில் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் இன்றளவும் விமர்சையாக நடந்தேறும். அப்புறம் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியும் ரொம்பவே விசேஷம்தான். வழிபாட்டுக்கும் பூஜைக்கும் உரிய அற்புதமான மாதமான மாசியில் வரக்கூடிய சஷ்டியில் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்வது எண்ணற்ற பலன்களை தரும். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி. இந்த நாளில் நீங்கள் அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று முருகனை மனசார தரிசிங்க. முருக கடவுளுக்கு அபிஷேகங்கள்லாம் வந்து நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு நீங்கள் ஏதாவது பொருட்கள் வழங்குங்க. பொருட்கள் வழங்கி முருகனை தரிசிப்பது இன்னும் விசேஷம். அப்புறம் செவ்வரளி மலர்கள் கிடைச்சதுன்னா அதை சூட்டி மனதார முருகனுக்கு வைத்து வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதை எல்லாமே தந்தருள்வாள் வேலவன். வீட்டில் உள்ள முருகப்பெருமானுக்கு கூட மலர்கள் சூட்டி அலங்கரிக்க வேண்டும். மெயினாக நாளை நாள் சாதம் வந்து கண்டிப்பாக வந்து முருகனுக்கு நெய்வேத்தியமாக இது படைக்கணும். அது என்ன சாதம்னா எலுமிச்சை சாதம். இதை படைக்கிறது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தாருக்கு பிரசாதமாக வழங்கணும். அது ரொம்ப முக்கியம். எதிரிகளை தும்சம் செய்வார் வெற்றிக்குமரன், எதிர்ப்புகளையெல்லாம் அழித்தெழுப்பார் சந்தகுமரன். ஸோ குமரனை நாம் கைப்பிடித்து வேணாவே நம்மளுடைய எல்லா வேண்டுதல்களுமே வந்து நிறைவேறும். நாளை நாள் காலையும் மாலையும் கண்டிப்பாக முருகனை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. மெயினாக நாளை நாள் கந்தசஷ்டி கவசம்லாம் பாராயணம் உங்கள் வாய்களால் செய்யணும். அப்படி செய்யலைனா கூட கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் கேட்குறது ரொம்ப நல்லது.
ஸ்கந்த குரு கவசம், முருகனுடைய பாடல், இது எல்லாமே நாளை நாள் ஒளிபரப்பு செய்யணும், இல்லைனா பாடணும். இது ரெண்டில் எது பண்ணாலும் இல்லத்துலேயும் மனதுலேயும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிம்மதியும் சந்தோஷமும் உற்சாகமும் மனத்தெளிவும் கிடைத்துரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. அது என்னன்னா நாளை நாள் சமைக்கக்கூடியது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சமைக்கிறதெல்லாம் வந்து என்னடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஆக்சுவலி சமையல்லையும் நிறைய விஷயம் இருக்குது. ஆன்மீகத்தில் வாரத்தில் 2 நாட்கள் வந்து மிக முக்கியமான நாட்களாக சொல்லப்படுது. அது ஒன்று செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி காலங்காலமாக இந்த 2 கிழமையில் நாம் சில விஷயங்களை வந்து செய்யலாம், செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது செவ்வாய் வெள்ளியில் பூஜை பொருட்களை துலக்கக்கூடாது, வீட்டில் அலமாரிகள் சுத்தம் செய்யக்கூடாது, ஒட்டடை அடிக்கக்கூடாது, முடி நகை வெட்டக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கேற்ப தான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வீடுகளில் கடைபிடித்துட்டு வரோம். அவங்க ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிற காரணங்கள் வந்து கண்டிப்பாக நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அதற்கெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் இருக்குது. அதனால தான் அதை நாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி இப்போ வரையும் நாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்படி நாம் ஃபாலோ பண்ணுறது இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் உணவு விஷயத்துலேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சமையலில் கூட நாளைய நாள் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் சமையலில் வந்து உப்பு அதிகமாக புளி காரம் சேர்த்த வத்த குழம்பு, காரக்குழம்பு இவைகளை வந்து சமைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கடைகளில் கூட நாளை நாள் இந்த வத்த குழம்பு காரக்குழம்பெல்லாம் வாங்கி சமைக்கி சாப்பிடக்கூடாது. அதாவது கடையில் வாங்கி வீட்டை சூடு பண்ணி சமைச்சு சாப்பிடக்கூடாது. அது மிகவும் கெட்டதாக சொல்லப்படுது. நாளை நாள் மெயினாக வந்து உணவு எடுத்துக்கிறதுல இந்த ஒரு உணவு எடுத்துக்கணும். அதாவது சிறிதளவு பருப்பு போட்டு கடைஞ்சி அதை அப்படியே சாதத்தோடு நெய் சேர்த்து நாம் வந்து சாப்பிட்ணும். ஆக்சுவலி இதை சாப்பிட்றதுனால ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமும் சீராக இருக்கும். அதனால் முருகனை நினைத்து நாளைய செவ்வாய்க்கிழமை உணவு விஷயத்தில் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு இதுவாக தான் இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்ற விஷயத்தில் கூடவா இப்படிலான்ட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நீங்கள் நிச்சயமாக வந்து பெற முடியும். அதாவது இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கிறதுல நீங்கள் பெற முடியும். சமைக்கிற இதில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ பொருட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து சில ஒரு சூட்சமங்களை கொண்டு இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சு செயல்படணும். ஸோ நாளைய இந்த சஷ்டியில் செவ்வாய்க்கிழமை நாளதுமா பருப்பு சிறிதளவு சேர்த்து நெய்யோடு சாப்பிட்றது உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. அதனால் பெண்கள் நாளை நாள் நோட் பண்ணி அதை ஒரு கைப்பிடியாவது செய்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இதை ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் வீடியோ பார்த்த அத்தனை பேரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இதை பண்ணுவதை பற்றி தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பரிகாரம் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.